விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர் மீனா வெளியிட்டுள்ள புதிய புகைப்படம் இணையத்தில் வெளியாகி தீயாய் பரவி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் பிறந்தவர்தான் hema அவர்கள். அங்கே பள்ளி படிப்பை முடித்திருக்கிறார். இவருக்கு திருமணமும் ஆகிவிட்டது. இவருடைய கணவர் பெயர் சதீஷ் என்பதாகும். இவருக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த நிலையில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பாண்டியன் ஸ்டோர் என்னும் சீரியலில் மீனா என்னும் கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தனக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையே அமைத்து கொண்டார். அது மட்டுமின்றி சில நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கி தொகுப்பாளராகவும் பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விஷால் மற்றும் காஜல் அகர்வால் நடித்த வெளியான பாயும் புலி என்ற திரைப்படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகையாகவும் உதயமானார். அதனைத் தொடர்ந்து சில படங்களில் சிறு சிறு கேரக்டர்களிலும் நடித்தார். இவரை நடிகர் ராதா பாராட்டியும் இருக்கிறார் என்ற விஷயம் பலருக்கும் தெரியாது. முதன் முதலில் சின்னத்திரையில் அறிமுகமானது ஆப்வீஸ் என்ற சீரியல் மூலம்தான். அதன் பிறகு இவர் பொன்னூஞ்சல், தென்றல், சின்னத்தம்பி, குலதெய்வம், மெல்ல திறந்தது கதவு என பல சீரியல்களில் பக்காவாக தன்னுடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்தி அசத்தியிருக்கிறார் hema. லட்சக்கணக்கான ரசிகர்களை தன்னுடைய இணைய பக்கத்தில் பின்தொடர வைத்திருக்கும் இவர் அவர்களின் கண்களுக்கு கவர்ச்சி விருந்து வைப்பதை வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது மஞ்சள் நிற உடை அணிந்து கொண்டு தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோஸ்களுக்கு போஸ் கொடுத்து இலசுகளை கிறங்கடித்து வைத்திருக்கிறார் இந்த பாண்டியன் ஸ்டோர் நடிகை மீனா அவர்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயிரரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க.
கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.